Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா கதை எதை நோக்கி போயிட்டுருக்குன்னே எனக்கு தெரியல, அப்படி தான் போயிட்டுருக்கு. ஒரு வேளை டைரக்டர் கதையை மறந்துட்டாரோ அப்படி தான் நான் நினைக்கிறேன். கதை வந்து ரொம்ப காமெடியாக போய்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது திடீர்னு, என்னன்னு தெரில. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனையும் நம்ம தண்டசோறு மாமாவையும் நம்ம தமிழ் வந்து அங்கே இப்போ அதாவது அவர் தமிழ் மேலே பழிய போடணுன்னு அவராகவே ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தார். இப்போ இவராகவே அங்கே வந்து அடைச்சி வச்சுட்டார். இப்போ நம்ம ராகினி இப்போ ராகினி என்னன்னாக்கா அங்கே வீட்டில் ரொம்ப அழுது புலம்பிகிட்டு இருக்காங்க. இப்போ தண்டசோறு மாமாவை காணணுன்னா அவங்க பொண்டாட்டி இருக்காங்கல்ல ஜெயந்தி, அவங்க என்னன்னாக்கா இப்போ ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. ஆனால் இன்னொன்று இதில் இருக்குது, அவங்க ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்கு, அர்ஜுனோட அம்மாவுக்கும் அவங்க அக்காவுக்கும் அர்ஜுன் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது. இப்போ வந்துட்டு அவங்க ஜெயந்தி இருக்காங்கல்ல, அந்த தண்டசோறு மாமா பொண்டாட்டி, அவங்க ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அவரோட ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்னொன்னா அவங்க அம்மா வந்து என்னடி டென்ஷனாக இருக்க அப்படின்னோடனே, இதை மாதிரி வந்துட்டு இந்த ஆள் எங்கே போனாருன்னு தெரிலம்மா, இதை மாதிரி வந்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னோடனே, எங்கே எங்கே போனாருன்னு சொல்லிட்டு போகலையாருன்னா, ஆமாம்மா அர்ஜுனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க போனாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருக்கு அர்ஜுன் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது. இங்கே வந்துட்டு நம்ம ராகினிக்கு தான் எதுவுமே தான் தெரியாதே. ராகினிக்கு ராகினிக்கு என்ன தெரியும்? ஒரு ஃபோனை தூக்கிக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் டான்ஸ் வைக்க மட்டும்தான் தெரியும். ஆனால் ஓனா தமிழ் மேலே குறை சொல்லிக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் டான்ஸ் வைக்கிறதுக்கு மட்டுமே தான் தெரியுமே தவிர மற்றபடி வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது, என்ன அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க எதுவுமே தெரியாது. போய் போய் அந்த ரூமுக்குள்ளே பூந்துக்குவாங்க, அவ்வளோதான். இப்போ ராகினிக்கு மட்டும்தான் தெரில. இப்போ என்னன்னு கேட்டாக்கா இப்போ புலம்புறாங்க, ஐயோயோ சாப்பாடு வாங்கி கொடுக்க போனார், அன்றைக்கே தமிழ் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போகும்போது தமிழ் ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்கிறான், அதனால் இவர் நேராக போயிட்டு கோயிலில் உள்ளவங்களுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு திரும்பி வந்துட்டாராம், இன்றைக்கி திரும்ப சாப்பாடு வாங்கி கொடுக்க தான் போனார், இப்போ திரும்ப தமிழ் வந்து துரத்திக்கிட்டே போயிட்டு ஏதாவது பண்ணிட்டானான்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ராகினி எங்கேருந்து வராங்க. என்ன டென்ஷனாக இருக்கீங்க அண்ணி அப்படின்னோடனே, இதை மாதிரி வந்துட்டு இவர் போனார் வெளியில் மா தம்பியை தேடிக்கிட்டு, இன்னும் ஆளையே காணும், ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னோடனே, உடனே சுவிட்ச் ஆஃப்னு வந்த உடனே வந்துட்டு இப்போ நம்மளே இருக்கோம், ஒருத்தங்க வெளியில் போகிறாங்க, நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்ம வீட்டுக்காரர் யாரோ வெளியில் போகிறாங்க, ஃபோனு சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கும், இல்லை ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க, உடனே கடத்திட்டாங்கன்னு நம்ம நினைக்க முடியுமா? உடனே அவங்க அவங்களோட புத்தி, அதாவது நம்ம எப்படியோ அதே மாதிரி தான் தான் திருடி அச அடுத்தவங்கள தி நம்ப மாட்டாங்களாம். அதே போல் தான் இப்போ வந்துட்டு இவங்க இப்போ எங்கன்னு தெரில, உன் இப்போ தான் அண்ணன் தான் கடத்தி வச்சுருப்பான் நல்லாவே தெரியுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வா நம்ம போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், வீட்டிலேருந்து வரிசையாக ஒவ்வொருத்தவங்களாக காணா போயிட்டுருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்ஜுனோட அம்மாவும் அக்காவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராகினி வந்து கம்ப்ளைண்ட், ஆமாம் இப்போ தான் எனக்கு சந்தேகமே அதிகமாகுது, நான் இருங்க கம்ப்ளைண்ட் இப்போ நம்ம போய் மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு முன்னாடி நான் வீட்டில் போய் தமிழ் அண்ணனை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நேராக இங்கே வராங்க. இங்கே ஆல்ரெடி வந்துட்டு நம்ம கோதையம்மா எப்போதுமே கோதையம்மா ராகினிக்கு ஒன்றுன்னா சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, சாமிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருப்பாங்களே. அதே சரஸ்வதி உள்ளே இருந்தப்ப பதினஞ்சு நாள் இருபது நாள் உள்ளே இருந்தாங்களே, அப்போ கோதையம்மா எப்படி இருந்தாங்க பார்த்தீங்களா? நார்மலாக தான் இருந்தாங்க, சாப்பிட்டாங்க, நார்மலாக இருந்தாங்க. அந்த சோகம் முகத்தில் தெரியவே இல்லை அவங்களுக்கு. அவங்க அந்தளவுக்கெல்லாம் கவலையாலாம் இல்லை, நார்மலாக அவங்க ஏதோ சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அப்படியே சோகமாக இருந்தாங்க, அவ்வளோதான். அதுவும் தமிழுக்காக வேண்டி. ஆனால் இப்போ பொண்ணுக்கு ஒன்றுனோன்னா எவ்வளோ சோகத்தை பார்த்தீங்களா அவங்களுக்கு, எவ்வளோ சாப்பாடு இறங்கலை. ஆ ராகினிக்கு நாளுக்கு நாள் ராகினி வந்து ரொம்ப நிலமை மோசமாக போய்கிட்டு இருக்குதான். அர்ஜுனை காணுன்னோன்னே அர்ஜுன் கிடச்சிடணுன்னு சாமிகிட்ட போய் நின்று வேண்டிகிட்டு இருக்காங்க. இப்போ அங்கேருந்து வந்துட்டு நம்ம தமிழும் நமச்சியும் வராங்க. அப்போ தான் நமச்சியும் தமிழும் வராங்க. நமச்சி சொல்கிறா சொல்லிடலாம் வீட்டில் அப்படின்னு. இப்போ எல்லாம் சொல்லாத, வாயை மூடிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே ராகினி வராங்க. ராகினி வந்தவொடனே வந்து அழுகுறாங்க. ராகினி வந்துட்டு பாவம் ரெண்டு மூணு நாளாக மேக்கப் போடல ராகினிக்கு, பார்க்கவே முடியல, மேக்கப் போடலை அவங்க. அதனால் சோகமாக இருக்கிற மாதிரி காட்டணுங்கிறதுக்காக மேக்கப்லாம் போடல. ராகினி அப்படியே எம்டியாக விட்ருக்காங்க. இப்போ ராகினி வந்து அழுகுறாங்க, ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுகுறாங்க. என் புருஷனை காணும், இப்போ என்னன்னாக்கா என் நாத்தனார் புருஷனையும் காணும், அவரும் எங்கே போனாருன்னு தெரில, வரிசையாக எங்கள் வீட்டில் அப்படியே காணா போயிட்டுருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அர்ஜுன் உயிரோடு இருக்காரா என்னான்னு கூட எனக்கு தெரில, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னு அழுகுறாங்க. உடனே ராகினி அழுததை பார்த்தோன்னே கோதை அம்மாவை பார்க்கணுமே, ஐயோ முடியல, நம்மளால் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஆறுதல் சொல்கிறாங்க, சரஸ்வதி வசு எல்லாமே. தமிழ்கிட்ட போயிட்டு அண்ணா அவரை எங்கேயாவது நீ கடத்தி வச்சுருந்தா கூட விட்டுரு, என் நிலமையை பார்த்தியா நான் எந்த அளவுக்கு இருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இப்போ கூட நீ சந்தேகப்பட்டு பேசுறியேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வசு எல்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க. இதோட நான் தமிழ் சொல்கிறாரு, உன் புருஷனுக்கு எதுவும் ஆகாது, நானும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன், கண்டிப்பாக நான் தேடி கண்டுபிடிச்சி உங்ககிட்ட நல்ல விதமாக உன் புருஷனை கொண்டாந்து ஒப்படைக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வந்துட்டு உன்னை நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க ராகினி. இப்போ என்னன்னு கேட்டாக்கா சரஸ்வதிகிட்ட போயிட்டு ஒரு உண்மையை சொல்கிறாரு தமிழ், உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதை மாதிரி வந்து அர்ஜுன் இருக்கிற இடம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னா உடனே இவங்க தெரியும்னு சொன்ன உடனேயே உடனே லப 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 லபன்னு கத்துறாங்க நம்ம சரஸ்வதி. என் அப்போ நீங்கள் தான் கடத்தி வச்சிருக்கீங்களா, அப்போ இத்தனை நாளாக நீங்கள் தான் ஏமாற்றிட்டு இருந்தீங்களா, இப்போ ராகினி எவ்வளோ அளவுக்கு அழுது புலம்பிகிட்டு இருக்கா, அத்தை சாப்பிடாம இருக்காங்க, தூங்காமல் இருக்காங்க, அப்போ இத்தனை நாளாக நீங்கள் தான் கடத்தி வச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படி இப்படின்னு புலம்புனாங்க. உடனே வந்து திட்டுறாரு, நான் சொல்ல வரதை ஃபஸ்ட்டு கேளு, நீ படிக்க ரயில் வண்டி மாதிரி பே பேசிக்கிட்டே இருக்க அப்படி சொன்னோன்னே, அப்போ நீங்கள் தானே கடத்தி வச்சுருக்கீங்க, அப்போ ராகினி வந்து இப்போ கேட்டப்பெல்லாம் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஒன்றும் கடத்தி வைக்கல, அவனாவே தான் போய் ஒளிஞ்சிருந்தான், இன்றைக்கி தான் நான் பரமனை வந்து பின்னாடியே நோட் பண்ணிட்டு போனேன், அவன் சாப்பாடு வாங்கி எடுத்துகிட்டு போனான், போய் பார்த்தா அங்கே அர்ஜுன் அங்கே உட்காந்துருக்கான், ஒரு வீட்டில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான், அதான் ரெண்டு பேரையும் சேர்த்து அடைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னோடனே, நீங்கள் ஏன் அடைச்சி வச்சுருக்கீங்க, ராகினிகிட்ட சொல்ல வேண்டியதானே, சொல்லிவிடுங்க, எதுக்காக நீங்கள் அடைச்சி வச்சுக்க, இதெல்லாம் இப்போ சொல்லக்கூடாது, நீ வாயை மூடிட்டு அமைதியாக இரு, வீட்டில் உள்ளவங்க யார்ட்டையும் எதுவும் சொல்லாத, ஆனால் ராகினி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னோடனே, அவள் அழுவட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அவள் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கணும், அவள் வந்து நிம்மதியாக இருக்கணும்னா கொஞ்ச நாளைக்கு அர்ஜுனை வந்து இந்த மாதிரி வந்து அடைச்சி வச்சுருந்தா தான் அவன் அவன் திருந்துவான், அவனை வந்து நான் திருத்துறதுக்காக தான் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன், நீ யார்கிட்டையும் எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு சரஸ்வதி வந்துட்டு, சரஸ்வதிக்கு ஒரு விஷயத்தை தெரிஞ்சால் சும்மா இருப்பாங்களா? வாயை மூடிக்கிட்டு ஏதோ இருக்காங்க. இப்போ தமிழ் சொல்லிட்டு போனாருன்னு கம்முன்னு உட்காந்துருக்காங்க. ஆனால் வந்து குழப்பமாக உட்காந்துருக்காங்க. இப்போ நேராக தமிழ் என்ன பண்ணுறாரு, தமிழும் நமச்சியும் அங்கே போகிறாங்க. அங்கே அர்ஜுன் அடைச்சி வச்சுருக்க இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே நம்ம பேய் மாதிரி ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அந்த நமச்சியும் தமிழும் மாற்றி மாற்றி, இந்த பேய் என்ன இப்படி தான் டைரெக்டாக நம்மக்கிட்ட பேசுதா? தண்டசோறு மாமா ரொம்ப ந நடுங்குறாரு, பயப்படுறாரு. ஆனால் அர்ஜுனுக்கு மட்டும் தெரியுது இது நமச்சியோட வேலையும் தமிழோட வேலையும் தான்னு. அவர் நம்பவே மாட்டுறாரு. ஆனால் வந்துட்டு லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே போ போயிட்டு தமிழ் வந்து பெல்ட்டை வச்சு அடி அடின்னு அடிக்கிறாரு. அடித்தவொன்னே அங்கேருந்து நான் நம்புகிறேன் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அர்ஜுனு. இப்போ வந்து பசிக்குதுன்னு சொல்லி தண்டசோறு மாமாவும் அர்ஜுனுக்கும் சம பசி. உடனே வந்துட்டு பேய் மேடம் ஒருத்தவங்க போ நமச்சி வந்து பொம்பளை பேயான், தமிழ் வந்து ஆம்பளை பேயான், புருஷன் பொண்டாட்டியா ரெண்டு பேரும் ஒரு தூக்கு மாட்டி அந்த வீட்டில் தான் நாங்கள் செத்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு பேய் மேடம் பேய் மேடம் எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, நீங்கள் தமிழ்நாட்டு பேய் தானே, கொஞ்சம் பாவு பார்த்து எனக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்கங்கிறாரு. உடனே சாப்பாடு தானே இந்த அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எலும்பு கூடு, மண்டை மண்டை ஓடு, ரத்தம் என்னென்னத்தையோ ஒரு இதில் வச்சு கதவை லைட்டாக திறந்து உள்ளே தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டோன்னா அர்ஜுனும் ரொம்ப பயந்து போய் தான் உட்காந்துருக்காரு. தண்டசோறு மாமா ஐயோ ரத்தம், ஐயோ எலும்பு, மனுஷன் எலும்பெல்லாம் ஐயோ கடவுளேன்னு பயந்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இது என்னன்னே எனக்கு ஒன்றுமே புரியல. இது எப்படியா இருந்தாலும் இப்போ அர்ஜுனை திருத்த முடியாது. நாய் வாழை கூட நிமித்திடலாம், அர்ஜுனை திருத்த முடியாது, அது தெரிஞ்ச கதை. அப்படி இருக்கும்போது தமிழுக்கும் நமச்சிக்கும் இது தேவையில்லாத வேலைன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து பேசாமல் வந்துட்டு இருக்கிற பழி எவ்வளோ பழியை சுமந்துட்டார் தமிழ். இப்போ இந்த அவர் என்ன வெளியில் வந்தால் க தமிழ் என்ன கடத்தி வச்சுருந்தாருன்னு சொல்ல போகிறாரு, அவ்வளோதானே. சொல்லிட்டு போட்டுமேனு விட்டுரு போய்கிட்டே இருக்கணும். அவரெல்லாம் திருத்த முடியாது. இவர் என்ன தான் கட்டி வச்சு அடித்தாலும் உதைச்சாலும் என்ன தான் டார்ச்சர் கொடுத்தாலும் பேயே எதுக்க, உண்மையான பேயே எதுக்க வந்து நின்னாலும் நம்ம அர்ஜுன் திருந்த மாட்டார். அதை மாதிரி டைப்பு. அதனால் வந்துட்டு இப்போ தமிழ் பண்ணுறது தேவையில்லாத வேலை, தமிழ் பண்ணுறது தேவையில்லாத வேலை. இப்போ வெளியில் வந்தோன்னே கண்டிப்பாக வந்து அவர் சொல்லுவார் ராகினிக்கிட்ட, உங்கள் அண்ணன் தான் என்னை அடித்து வச்சு அடைச்சி வச்சு இந்த பாரு என்னை எப்படிலாம் அடைச்சிருக்க அடிச்சாரு பாருன்னு. உடனே ராகினி அதை பிடிச்சிக்குவாங்க. உடனே வந்துட்டு நான் எந்த அளவுக்கு உன்ட்ட அழுது புலம்புனேன், எல்லாருமே நீங்கள் தமிழுக்கு சப்போர்ட் பண்ணீங்களே, இப்போ பார்த்தீங்களா என் புருஷனை இவர் தான் இவன் அடைச்சி வச்சுருந்துருக்கான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதுதான் நடக்கும். அதுக்கு தான் அவரும் தமிழும் பண்ணிக்கிட்டு இருக்காரு போல் இருக்கு. என்ன தான் எப்படி தான் கதையை கொண்டு போய் முடிப்பாங்க ஒன்றுமே புரியல. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க. நம்ம சரஸ்வதி வந்துட்டு இதை எப்படி வீட்டில் சொல்கிற வரைக்கும் அவங்களுக்கு தலையே வெடிச்சிரும். நம்ம ச சரஸ்வதிக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த விஷயத்தை எல்லார்கிட்டையும் சொல்லலைன்னா அவங்க தலை வெடிச்சிரும். இப்போ வந்துட்டு தமிழ் தான் இப்போ அடைச்சி வச்சிருக்காருன்னு இப்போ சரஸ்வதிக்கு தெரிஞ்சிருச்சா, இப்போ இந்த விஷயத்த மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அடுத்து வசு வந்து கேட்பாங்க, ஏன் சரஸ் ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு. அவர் கோதை வந்து என்னம்மா இப்படி இருக்கீங்கன்னு சொன்ன உடனே உளறி கொட்டிடுவாங்க.
அது அப்படியே ராகினி வரைக்கும் போயிடும். உடனே ராகினி வந்துட்டு உடனே இன்ஸ்பெக்டர்கிட்ட போய்ட்டு எங்கள் அண்ணன் தான் அடைச்சி வச்சுருக்கானா, அதை எங்கள் அண்ணியே சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் வந்து தமிழை கூப்பிட்டு, நீங்களாக விட்டுட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை தமிழ், நான் வந்துட்டு நானாக கண்டுபிடிச்சேனாக்கா நான் உங்களை வந்துட்டு சும்மா விட மாட்டேன்னு அவர் திட்டுவார். அதுக்கப்புறம் மறுபடியும் உங்க திறந்து விடுவாங்க. ஐயோ ஐயோ கடவுளே, என்ன தான் பண்ணுறதுனே தெரில. ஏன் தமிழ் நல்லா தான் யோசிச்சுட்டு இருந்தார், திடீர்னு எதுக்கு இது மாதிரிலாம் யோசிக்கிறாருன்னு தெரில. கொஞ்சமாவது ஒரு லாஜிக் இருக்கணும்ல நம்மளும் இதை பார்க்குறதுக்கு. என்ன இது கதை, என்ன அப்படி போகுது, என்ன காமெடி பீஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, பேய் வந்து காமெடியாக பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்குது. பேய்க்கு வேறு வேலை கிடையாதா? அதுவும் வந்து இப்போ பேய் வந்து டைரெக்டாக நம்மக்கிட்ட டைரெக்டாகவே பேசுமா? ம் இது எங்கேயாவது அடுக்குமா? இது என்ன கதைன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. ஏன் தமிழ் வந்துட்டு தங்கச்சி புருஷனை திருத்த போகிறாராம். எங்கேருந்து திருந்துறாருன்னு நம்மளும் பார்க்கலாம். திருத்த போகிறாரு, மன்னிக்கணும்னு நினைக்கிற நீங்கள் மன்னிச்சு தொலைஞ்சிட்டு போங்களேன், எதுக்கு உயிரை வாங்குறீங்க? நம்மளுக்கும் பிபியை ஏற்றிக்கிட்டு. ராகினிக்கு ஒன்றுனோன்னு அந்த கோதையம்மாவை பார்க்க அவ்வளோ டென்ஷன் வருது. அப்படியே பொண்ணுக்கு ஒன்று ஒன்றுனோன்னு அவங்க அப்படி உருகுறாங்க, அப்படி அழுகுறாங்க. அதே சரஸ்வதிக்கு ஒன்றுனோன்னு அப்படியே நார்மலாக இருந்தாங்க அந்த கோதை, தெரியுமா? நார்மலாக இருந்தாங்க கோதை. இந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் அழுது புலம்புல, சாப்பிடாம இல்லை, தூங்காமல் இல்லை, நார்மலாக வந்து வருவாங்க. தமிழ்கிட்ட செய்தியை கேட்பாங்க, சரஸ்வதியை பற்றி ஏதாச்சும் செய்தி தெரிஞ்சிச்சா, ஏதாவது நீ கண்டுபிடிச்சியா அப்படி இப்படின்னு கேட்பாங்க. அதோட நார்மலாக இருந்தாங்க. அதே ராகினிக்கு ஒன்றும் அதான் சொல்கிறாங்கல்ல, பெத்த பொண்ணு வேறு மருமக வேறங்கிறத கரெக்டாக காட்டுறாங்க நம்ம கோதையம்மா. இதை இப்படி தாங்க இருக்குது கதை. ஆ நீங்கள் ஆ இவ்வளோ இது நடக்குது, இவ்வளோ இது நடக்குது. அப்போ கூட அந்த அர்ஜுனோட அம்மாவும் அக்காவும் அவங்க வாயிலேருந்து இப்போ வந்துட்டு அர்ஜுன் வந்து தானாகவே ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து தண்டசோறு மாமா காணா போயிருக்காரு. இப்போ நான் தான் அவங்க ரெண்டு பேர் வாயிலிருந்தும் என் த என் தம்பி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தான், இவர் சாப்பாடு வாங்கி கொடுக்க தான் போனார், இதை மாதிரி இவரை காணும் அப்படின்னு உண்மை கதை வெளியில் வருதா பார்த்தீங்களா? வராது. அவங்கெல்லாம் தெளிவாக தான் இருக்காங்க. இந்த தமிழ் குடும்பமும் இந்த ராகினியும் தான் இதை மாதிரி சும்மா தேவையில்லாத பே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் பிளானோட சூப்பராக பிளானோட தான் இருக்காங்க. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத. இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியில் இதுதாங்க நடந்துச்சு. தமிழ் பண்ணுறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? ஆ நீங்கள் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து முடிவை எப்படி கொண்டு போய் இந்த தமிழும் சரஸ்வதியை முடிப்பாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாடகம் உங்கள் உங்களுக்கு பார்க்குறதுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா என்னங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.